சமுதாய அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சென்னை மாநில முதல் மாநாடானது இன்று காலை முதல் விசேஷமாக நடந்து வருகிறது. இந்த விழாவின் சிறப்பு அம்சமாக ஏற்கனவே குறிப்பிட்டபடி அந்த 80 வயது மேலானவர்களுக்கும் 50 வயதில் உள்ளவர்களுக்கும் 50 வயதில் சர்வீஸ் பண்ணவர்களுக்கும் நம்ம சமுதாயத்துக்காக உழைத்தவர்களுக்கும் இந்த பாராட்டு விழாவும் ஒரு கௌரவம் அளிக்கப்பட்டது. இது மாதிரி நிகழ்வுகள் மேலும் மேலும் நம் கூட்டமைப்பின் மூலமாக நடைபெற வேண்டும். இதற்கு எல்லாம் வல்ல ஆண்டவன் அருள வேண்டும். ஆண்டவன் அருள் இருந்தாலும் நமது சமூகத்தினுடைய ஒத்துழைப்பும் நமக்கு ரொம்ப தேவைப்படுது. அதனால இது மாதிரி நிகழ்ச்சிகள் இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அமைக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன். அதற்கு நமது சமுதாய மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த சிறப்பான ஏற்பாடுகளை செய்து மேன்மேலும் நம் சமூகம் வளர அனைவருடைய பாடுபடும் இருக்கும் என்று நினைத்து நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.